இங்கே விஜய் காவேரி கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. வெண்ணிலாவை நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்தது உனக்கு எதுவும் கோவம் இல்லையே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்ம காவேரி என்னதான் பதில் சொல்லுவாங்க? அவங்களுக்கு கோபந்தான் இருக்குது விஜய் மேலே ரொம்பவே அதிகமாக. இதை அவராலேயே புரிஞ்சுக்க முடியாதா? இதை வந்து காவேரி கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எனக்கு தோணுது. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எனக்கு என்ன கோபம், நான் வந்து இது வரைக்கும் வெண்ணிலா விஷயத்தில் உங்கள் மேலே ரொம்பவே கோவப்பட்டேன் பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, வெண்ணிலாவை நீங்கள் பார்த்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, காவேரி என்ன தான் நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாங்க. எனக்கு இதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் வெண்ணிலாவை வச்சு வீட்டில் வச்சு தாராளமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே குழப்பத்தோடு தான் இங்கேருந்து போகிறாங்க. எதுக்காக காவேரி இப்படி சொல்கிறா, உன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னந்தனியாக விஜய் ஒரு பக்கம் புலம்பிட்டு போகிறாரு. அதே மாதிரி காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, என்ன விஜய் உங்களுக்கு தெரியாத என் மனசில் இருக்குது, நான் உங்ககிட்ட சொன்னாதான் வந்து அது உங்களுக்கு தெரியுமா, வெண்ணிலாவை நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்கும்போது அது எனக்கு எந்த அளவு கஷ்டமாக இருக்குது, அது நீங்கள் சும்மாலாம் இல்லை அவகிட்ட ரொம்பவே நெருக்கமாக நடந்துக்கிறீங்க, என்னதான் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலுமே அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதை நான் உங்ககிட்ட சொன்னாதே உங்களுக்கு தெரியுமா, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்போதும் போல் காவேரி பார்த்தீங்கன்னா குழம்பி போய் தான் இருக்காங்க. இங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவை வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே அந்த இடத்துல இருக்காங்க. அப்போது விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட கால் பண்ணி பேசலாம், காவேரி ஞாபகமாக ரொம்பவே இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் காவேரி இருந்துக்கிட்டு என்ன இப்போ எதுக்காக கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே, இல்லை என் பொண்டாட்டிக்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்தது, ரொம்பவே ஞாபகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒரு மாதிரி மனசுக்குள்ளே அவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கோவமாக இருக்கிற மாதிரியே விஜய்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் விஜய்க்கு அது நல்லாவே தெரியுது. விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுறாரு. உன்னை மாதிரி வந்து புருஷனை வெறுப்பேற்ற யாராலுமே முடியாது, வேணும்னே பண்ணுறீல அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோடனே காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொன் சிரிப்பாக தான் சிரிக்கிறாங்க. ஆனால் வந்து இதை விஜய் இருந்துக்கிட்டு கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. என்ன அந்த பக்கம் யாரும் சிரிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சமாளிச்சுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த டைமில் பேசிக்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹாப்பியாக தாங்க இருக்குது. ரொம்ப நாளாச்சு இவங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இவங்க கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஃபோன் வச்சுறாரு. அடுத்ததாக நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க.
இவர் பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறாரு, ஆனால் திடீர் திடீர்னு அப்பப்போ மாறிடுறாரு. இவருக்கு வெண்ணிலா முக்கியமா இல்லை நம்ம முக்கியமா? இவர் என்ன தான் நினச்சிட்டு இருக்காரு? ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவும் பார்த்துட்டு வெண்ணிலா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. காவேரி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா இதை பற்றியே தான் அவங்க பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக அந்த டாக்குமெண்ட்டில் வேறு அவர் சைன் வாங்கினாரு, என்னவா இருக்கும், இதை எப்படினாலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை விஜய்கிட்டேயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாமா, இல்லை தாத்தா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. சரி விஜய் வரட்டும், அவர்கிட்டயே இதை பற்றி பேசிடலாம் இன்றைக்கி கண்டிப்பாக, இதை வந்து தள்ளி போகிறது கரெக்டே கிடையாது, அதை பற்றி நம்ம கேட்டால் தான் நம்மளோட குழப்பமும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய்கிட்ட இன்னைக்கு பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரூம்குள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருக்குது. ஒரு மாதிரி விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அப்போது என்னாச்சு வெண்ணிலா, வெண்ணிலா சவுண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காவேரி கிட்ட எதுவுமே பேசாமல் வந்ததுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சித்தப்பா, அதாவது நம்ம விஜயோட சித்தப்பா வந்திருக்காரு. அவரை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு வந்து ஒரு சில ஞாபகங்கள் வருது. ஏன்னா இந்த விஜயோட சித்தப்பா தான் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவோட நிலைமைக்கு முழு காரணம். இப்போ இவரை பார்த்ததுமே வெண்ணிலாவுக்கு ஒரு சில ஞாபகங்கள் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா அதோட அதிர்ச்சினால தான் வந்து கத்தியிருக்காங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு வெண்ணிலா, எதுக்காக கத்துற, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி கையை நீட்டுறாங்க. இதை வந்து அந்த விஜயோட சித்தப்பா நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. நம்மளை தான் வந்து இவளுக்கு ஞாபகம் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து விலகிறாங்க. இங்கே அங்கே யார் இருக்காங்க, யாருமே இல்லையே வெண்ணிலா, என்னதான் ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. ஆனால் வெண்ணிலா இருந்துக்கிட்டு இங்கே கையை வெளியவே தான் நீட்டிகிட்டு இருக்காங்க. சரி யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் போயிட்டு இங்கே பார்க்குறாங்க. ஆனால் இங்கே யாருமே இல்லை. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா விஜயோட சித்தப்பா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இவ முன்னாடியே வரக்கூடாது போல், வந்தால் வந்து இவளுக்கு வந்து எல்லா ஞாபகமும் வந்துடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நினச்சி பயந்துட்டுருக்காரு. சரிம்மா சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்ததுமே விஜய் நம்ம கூட ஒரு வார்த்தை கூட பேசாமல் வெண்ணிலா தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது தெரியாமல் இங்கே காவேரி ஒரு பக்கம் அப்செட்டாக இருக்காங்க. இவருக்கு வந்து இவர் தோணுச்சுன்னா நம்மக்கிட்ட பேசுவார் கால் பண்ணி, ஆனால் வந்து நம்ம நினைக்கிறப்ப நம்ம கூட பேசவும் மாட்டார் செய்யவும் மாட்டார். இவருக்கு இதே வேலையாக போச்சு, நம்ம புத்திக்கு தான் இது புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துக்கிட்டு அச்சோ நம்ம காவேரி கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் இங்கே வெண்ணிலாக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அவளோட சவுண்டு வரவுமே நம்ம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு காவேரி கிட்ட பேசுவோம், பேசிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வருவோம்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போகிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி முழிச்சு தான் இருக்காங்க.
விஜயை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து எப்படினாலும் இவர்கிட்ட நம்ம பேசணும் மனசு விட்டு, அப்போ தான் வந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. விஜயுமே வராங்க. வந்து காவேரி கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா காவேரி, சாரி வந்து உங்ககிட்ட பேச முடியலை, இங்கே வெண்ணிலாவுக்கு வந்து என்னாச்சுன்னு தெரில, ரொம்பவே சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா, வெளியே வெளியே கை நீட்டி ஏதோ காமிச்சிருந்தா, ஆனால் வெளியே யாருமே இல்லை, என்னாச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட வெண்ணிலாவை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி எப்பவும் போல் டென்ஷன் ஆயிடுறாங்க. தயவு செஞ்சு வெண்ணிலா புராணத்தை தயவு செஞ்சு நிறுத்துறீங்களா? எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெண்ணிலா தான் முக்கியமாக போச்சு. அவங்கள பார்க்க வேணாம்னு நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் அதுக்கு ஒரு அளவு தான். என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டேறீங்க. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் சாப்பிட்டேனா செஞ்சேனா கூட உங்களுக்கு வந்து தோணலையில. அதை தவிர வந்து வெண்ணிலா சாப்பிட்டாலும் செஞ்சாலும் அது எல்லாமே தான் உங்களுக்கு வெண்ணிலா பற்றி தான் மேலே தான் உங்களுக்கு முழு அக்கறை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ரொம்பவே டென்ஷன் ஆகி கோவப்பட்டு காவேரி விஜயை பிடிச்சி நல்லாவே திட்டி விட்றாங்க. இப்போ தான் விஜய்க்கு புரியுது தாத்தா சொன்னது உண்மை. விஜய் காவேரி வந்து வெண்ணிலா காவேரி வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகியிருக்கா வெண்ணிலானால அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே புரிஞ்சுக்கிறாங்க. சரி சரி கோவப்படாத காவேரி, நான் இதுக்கப்புறம் வந்து வெண்ணிலாவை பற்றி உங்ககிட்ட ரொம்பலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க, நான் வந்து உங்ககிட்ட என்னைக்காச்சும் பேசலாம், உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு மனசு விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தா நீங்கள் என் மைண்டே வந்து ரொம்பவே இது பண்ணிட்டீங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க, என்னை வந்து என் மூளையை ஸ்பாயில் பண்ணி விட்டுட்டீங்க, போங்க போயிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா காவேரி இப்படி பண்ணுற, இன்னைக்கு உங்ககிட்ட நானும் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டேன். நான் கூட உனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணேன்னா எனக்கு உன் ஞாபகமாகவே இருந்துச்சு, எப்படா வீட்டுக்கு வருவேன், என் செல்ல பொண்டாட்டி எப்படா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. நீ என்ன இப்படி கோவப்படுறே, சரி வா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பால்கனியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க நிலாவை பார்த்த மாதிரியே. பார்த்தா இங்கே பாரு காவேரி, நிலா எவ்வளோ அழகாக இருக்குது உன்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, ஆமாம் இதனால சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட ரெண்டு பேத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொமான்ஸ் தான் போயிடுச்சுக்கு. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நான் உங்ககிட்ட உண்மையாகவே ஒன்று கேட்கவா, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி எதுனாலும் கேளு, உனக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு நான் முக்கியமாக வெண்ணிலா முக்கியமாக, நானாக வெண்ணிலா வரும்போது நீங்கள் யாரை வந்து சூஸ் பண்ணுவீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்து கூட யோசிக்கிறாரு, என்ன இவ இப்படி ஒரு கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரி கிட்ட விளையாடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இதில் என்ன உனக்கு சந்தேகம், எனக்கு யார் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை தெரியலை, உங்கள் வாயிலேருந்து நான் கேட்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்னோட வெண்ணிலா தான் முக்கியம், அது கூட உனக்கு தெரியாதா காவேரி, போ காவேரி என்ன இவ்வளோ தான் புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா காவேரியோட மனசு சுக்குநூறாக உடஞ்சிடுது. இதை தான் விஜய் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே கொஞ்சம் லைட்டாக திங்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து காவேரி கிட்டே விளையாடுறது வந்து காவேரிக்கு தெரியல. அந்த இடத்துல வந்து காவேரி ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. எங்கள் காவேரியோட ஃபேஸை பார்த்து விஜயுமே பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம விளையாட்டுக்கு சொன்னோமே காவேரியோட ஃபேஸே இப்படி வாடி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து உங்ககிட்ட விளையாண்டேன், எனக்கு காவேரி தான் ரொம்ப முக்கியம், எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி தான் என் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்து கூட சொல்கிறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஃபேஸில் ஒரு சிரிப்பே தெரியுது. என்ன காவேரி இப்போ வந்து வெண்ணிலா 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 மேலே எனக்கு இருக்கிறது ஒரு பரிதாபம். ஒரு காலத்தில் அவள் என்னோட காதலியாக தான் இருந்தா, ஆனால் இப்போ கிடையாது. எப்போ நீ என் லைஃப்பில் வந்தையோ, வந்ததுக்கப்புறம் உன்னை எப்போ நான் விரும்ப ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலாவை நான் எப்பயோ தூக்கி போட்டேன் என் மனசுலேருந்து. இதுக்கப்புறம் என் லைஃப்பில் நீ தான், நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தாங்க இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜயை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. நான் உங்களை ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், சரி இது ஓகே, எதுக்காக என்கிட்ட வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நம்ம காவேரி கேட்கும்போது விஜய் அதுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டாரு. இதனால பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்போ நீங்கள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, ஆனால் நான் உங்களுக்கு வேணும், ஆனால் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் டிவோர்ஸ்க்கு எல்லா சைன் ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்கீங்க, நான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய் மேலே கோவப்படுறாங்க. உடனே விஜய் வந்து சிரிக்கிறாரு. காவேரி நிறுத்து, போதும் நீ பேசுனது, அது வந்து வேற ஒரு விஷயம், அது வந்து உனக்கே வந்து கண்டிப்பாக ஒரு நாள் தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ண நானே சொல்கிறேன், இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதனால காவேரிக்கு ரொம்பவே கோவம் தான் வருது விஜய் மேலே. என்னமோ போங்க, நீங்கள் என்ன தான் முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் மேலே கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு யோசிக்கிறாரு, இவகிட்ட நம்ம மனசில் இருக்குது எல்லாமே சொன்னதுக்கப்புறம் கூட இவ எதுக்காக தான் இப்படி வந்து நம்ம கூட சண்டை போகிற அளவுக்கு தெரியல, தப்பாக நினச்சிக்கிட்டு. சரி சரி இதை வந்து நம்ம டக்குன்னு இதை பற்றி சொல்லிடக்கூடாது, சர்ப்ரைஸ் கொடுத்து தான் நம்ம காவேரி கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்குமெண்ட்டில் எதுக்காக சைன் வாங்கணும் அந்த இதை பற்றி வந்து எதையுமே வந்து விஜய் காவேரி கிட்ட ஷேர் பண்ணல. இதனாலுமே காவேரிக்கு ரொம்பவே கோவம் இருக்குது விஜய் மேலே. ரூமுக்கு வந்ததுமே காவேரி பார்த்தீங்கன்னா வந்து படுத்துறாங்க, தூங்கிடுறாங்க. விஜய் வந்து வரப்போ வந்து காவேரி வந்து தூங்குறாங்க. அதனால வந்து சரி காவேரியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவள் நம்ம மேலே கோவமாக இருக்க, நாளைக்கு எதுனாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவரும் வந்து தூங்கிறாரு. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காலையில் எழுந்துட்டு ஆஃபீஸுக்கு கிளம்புறாங்க. அப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து எழுந்திருக்கல, தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி காவேரி வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ரொம்பவே லேட் ஆகிடுது. நம்ம காவேரி இன்னுமே எழுந்திக்கலை. இங்கே கங்கா வந்து வீட்டுக்கு வராங்க. என்ன தான் இந்த காவேரி பண்ணுற, எங்கேயுமே காணாமல் வீட்டு பக்கம் கூட வர காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே காவேரிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு என்னன்னே தெரிலக்கா, ஒரு மாதிரி ரொம்பவே தலை சுற்றுது, மயக்கமாக வருது, உடம்பே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க.
உடனே விஜய் கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற, என்னாச்சு, ஃபீவர் எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபீவர் எதுவுமே இல்லை. இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ஒரு மாதிரி வந்து உமட்டுறாங்க, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வாமிட் வந்தால் எடுமா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு கைத்தாங்களாக வந்து காவேரியை வந்து கூப்பிட்டு பாத்ரூமுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவே வாமிட் வருது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமல் இருந்தால் சரி இருக்காது, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து வேற என்னமோ தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா தோணுது, நீ என்னக்கா என்னென்னமோ சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து எதனாலும் பித்த வாந்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்தா பித்த வாந்தி மாதிரி தெரில காவேரி, ஏதோ நல்ல நியூஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியை வந்து கங்கா கிண்டல் பண்ணுறாங்க. அட போக்கா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு, ஐயோ காவேரி என்னாச்சு, என்னடி மயங்கிட்ட, நல்லா தானே பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மடியில் போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி வந்து கண் முழிச்சு பார்க்க மாட்றாங்க. உடனே தாத்தா தாத்தா எல்லாரையுமே வந்து கூப்பிட்றாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா யாருமே வீட்டில் இல்லை போல். அதனால வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவே பார்த்தீங்கன்னா கைத்தாங்களா காவேரியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. வெயிட் பண்ணுறாங்க, என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரி அம்மா வைட்டியே என்னை இவ்வளோ சீக்கிரத்தில் பெரியம்மா ஆக்கிட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ காவேரி நல்லா இருக்கலாம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர்கிட்ட கங்கா விசாரிக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே போயிட்டு கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை பார்த்து பேசுகிறாங்க. காவேரியே ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. என்னடி எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, நீ இப்படி கமுக்கமாகவே இருந்துட்டியே, அக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன ஆச்சுக்கா, என்ன நான் சொல்லலை, நீ சொல்கிறது ஒன்றுமே புரியலையே, என்ன சொன்னாங்க டாக்டரு, ஒன்றும் பிரச்சனை இல்லையில, நல்லா இருக்கனா, சும்மா எதுவும் சேராமல் போயிருந்திருக்கும், அதான் வாமிட் வந்திருக்கும் சாப்பிட்டது சேராமல் இருந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சேராமல் இருந்தனால வாமிட் ஆகலை, வேறு விஷயந்தான், அது நல்ல விஷயந்தான், ரொம்பவே குட் நியூஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி என்னக்கா குட் நியூஸ், போக்கா நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா சலிப்பாக சொல்கிறாங்க. ஏ காவேரி நீ அம்மாவாயிட்டடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு ஐயோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என்னக்கா நீ எதுனாலும் சொல்லி வச்சுக்காத, சும்மா என்னை வச்சு விளையாடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பாமல் கேட்குறாங்க. ஏ உண்மையாக தான் காவேரி, டாக்டர் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கப்புறம் தான் காவேரி வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கான சிம்டம்ஸ் தான் எல்லாமே வந்து காவேரிக்கும் தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க.
என்ன காவேரி உனக்கு இதனால ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துகிட்டு கேட்குறாங்க. என்னக்கா எனக்கு குழந்தனா எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய்கிட்ட இதை நான் ஃபஸ்ட்டு சொல்லியே ஆகணும். விஜய்கிட்ட இப்படி சாதாரணமெல்லாம் சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸாக தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் நினச்சி வச்சுருக்காங்க. இப்போது காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து விஜய் தன்னை விட்டு போகவே மாட்டார். அவர் இல்லாமல் நான் இருக்கவே முடியாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எப்படி அவர் என்னை விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரோட குழந்தைய வயிற்றுல இருக்குது, அவர் எப்படி என்னை அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிக்கா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு நான் விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்க்கா, ஃபோன் கால்லலாம் சொல்ல முடியாது, வீட்டில் போயிட்டு அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சி இங்கே போகிறாங்க. இங்கே வந்து ஆஃபீஸ் விட்டு வந்த விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை காணாம் காணான்னு வீட்டில் தேடிட்டு இருக்காரு. எங்கே போன அந்த காவேரி, நம்ம மேலே கோவத்தில் எங்கேயும் கிளம்பி போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வீட்லேயுமே போயிட்டு பார்க்குறாங்க. ஆனால் காவேரி அங்கே இல்லை. கரெக்டாக அந்த டைமில் கங்கா காவேரி ரெண்டு பேருமே ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. விஜயுமே பார்க்குறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை கை தாங்கலாக இப்படி கொண்டு வரதை பார்த்தது விஜய் பதறி போயிடுறாங்க. வேகமாக ஒடியாந்து என்னாச்சு காவேரிக்கு, என்னாச்சு, ஏன் இப்படி கூட்டு வரீங்க, எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு எதுவுமே பதில் சொல்லாமல் விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, எதுனாலும் வீட்டில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து காவேரியை வந்து கூப்பிட்டு வராங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து என்னாச்சுமா, எதுவும் உடம்பு சரியில்லையா, என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா எனக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல, நான் ஓடி ஓடி வந்திருப்பேன்ல, எனக்கு வேலை கூட முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியமா, உனக்கு என்ன ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் என்னால் தாங்கிக்கவே முடியாது, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க விஜய். இங்கே காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி தான் நம்ம விஜய்கிட்ட சொல்கிறதுனே தெரியல. அவங்க கொஞ்சம் சர்ப்ரைஸாக வந்து பண்ணலாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க. அதுக்குள்ளேயும் இப்படி விஜய் வந்து இப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. ரொம்பவே விஜய் இருந்துக்கிட்டு எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ மறைக்கிறீங்க, என் காவேரிக்கு என்ன ஆச்சு, எதுனாலும் சொல்லுங்கள், நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா கிட்டமே கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் விஜய் பொறுங்க விஜய், நான் சொல்கிறேன், எல்லாம் நல்ல விஷயந்தான், நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன என்ன சொல்கிறீங்க, அப்பாவாக போகிறேனா, அப்போது காவேரி வந்து கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க சந்தேகத்தில். ஆமாம் விஜய் உண்மை தான், நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் போயிட்டு வரோம், காவேரிக்கு காலையிலேருந்து சுத்தமாக முடியலை, போயிட்டு செக் பண்ணி பார்த்ததுல டாக்டர் தான் சொன்னாங்க, கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாயில் கையை வச்சு ஐயோ நம்ப முடியாமல் அப்படி தான் இருக்காங்க. இங்கே வேகமாக வந்து காவேரி கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, வயிற்றுல கையை வச்சு என்ன காவேரி கங்கா சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சிரிப்போட ஆம் ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ விஜய்க்கு கைகள் ஒரு இடத்துல நிற்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே போக, அங்கே ஓட, இங்கே ஓட, தாத்தா பாட்டி எங்கே அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ காவேரி, நான் இப்போ என்ன பண்ணுறது, என்னால் சந்தோஷத்தை அடக்கக்கூட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து ஹக் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு. ஒன்றுமே இங்கே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் இங்கே விஜய்க்கு கைகால் ஒன்றுமே நிற்க மாட்டுது. இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம காவேரியுமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம விஜய் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பார் இந்த நியூஸை கேட்டேன்னு சொல்லிட்டு. இதை பார்த்து காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ விஜய் நம்ம மேலே எவ்வளோ ஒரு காதல் வச்சுருப்பாரு இதுலேயே தெரியுது. நம்ம லூஸு, நம்ம தான் போயிட்டு விஜய் இவ்வளோ நாளாக தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. காவேரி உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன் இந்த டைமில், நீ கேளு, இதுக்கப்புறம் வந்து உன்னை நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ண வைக்க மாட்டேன், நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும், நான் எதுனாலும் எங்கேருந்துனாலும் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் காவேரி கையை பிடிச்சி கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே விஜய் அந்தளவுக்கு லூஸ் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. காவேரி இருந்துக்கிட்டு வந்து விஜயை பார்த்து வந்து கேட்குறாங்க, எனக்கு எதுவுமே வேணாங்க, நீங்கள் என் கூடவே இருக்கணும், அதுதான் எனக்கு என் லைஃப்பில் கிடைக்கிற பெரிய சந்தோஷமாக இருக்கும். உடனே விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக காவேரி நீ என்ன சொல்கிறது, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் எப்பயுமே, என் லைஃப்பில் நீ தான் என்னோடய உசுறு, இப்போ வந்து ரெட்டை உசுறு என்கிட்ட இருக்குது, நீயும் நம்ம பிள்ளையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வயிற்றுல கையை வச்சு நம்ம விஜய் பார்த்திங்கன்னா ப்ராமிஸ் பண்ணுறாங்க காவேரிக்கு, எப்போவுமே உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட மாட்டேன், நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்டி, உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து கங்காவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.